எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுதலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் பாமக விசஸ் திமுக, விசிக விசஸ் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு அரசியல் சூழல்கள் வந்து மாறி இருக்கு. இன்னும் சொல்ல போனா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விசஸ் திமுகவுடைய செயல்பாட்டாளராக இருக்கும் திருமா விசஸ் விஜய் அவர்கள் அப்படின்னு ஒரு அரசியல் சூழல் மாறி இருக்கு. நேற்று அம்பேத்கர் அவர்களுடைய ஒரு நன்னாள்ல விஜய் அவர்கள் வந்து ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக வந்து திருமா அவர்களை வந்து அழைச்சிருக்காங்க. ஆனா திருமா அவர்கள் வந்து திமுகவுடைய அனுதாபியா வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால நான் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு புறக்கணிச்சிட்டாரு. இதோடைய விஷயமாக வந்து 3 நாட்களுக்கு முன்னாடி அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கிட்ட வந்து செய்தியாளர்கள் வந்து இதே கேள்வியை முன் வச்சாங்க. விஜய் அவர்கள் வந்து புத்தக வெளியீட்டு விழா அறிவிச்சிருக்கிறார் அம்பேத்கர் அவர்களுக்கு. அந்த புத்தக வெளியீட்டு விழாவை வந்து பாத்தீங்கன்னா திருமா அவர்கள் வந்து ஏத்துக்கல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு வந்து செய்தியாளர்கள் கேட்கும் பொழுது அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து தெளிவா சொல்லிட்டாரு, எங்களுடைய கட்சியுடைய கொள்கை தலைவராகவே வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்கள் தான் இருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இன்னைக்கு திமுகவுடைய வந்து பாத்தீங்கன்னா அடிவரடியாக திருமா அவர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அம்பேத்கர் அவர்களுடைய புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா வெளியீட்டு விழா அப்படின்னா அவரு பொதுப்படையாக திருமா அவர்கள் போய் கலந்துக்கணும் தானே, இதை எப்படி வந்து பாத்தீங்கன்னா புறக்கணிக்கலாம்? புறக்கணிக்கிறாரா இல்ல வந்து பாத்தீங்கன்னா சப்போஸ் வந்து விஜய் அவர்களுடைய விஷயத்துக்கு போனா திமுக வந்து பாத்தீங்கன்னா கலட்டி விட்டுருமா அப்படின்ற ஒரு பயத்துல வந்து திருமா இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போலதான் நேற்று வந்து பாத்தீங்கன்னா புத்தக வெளியீட்டு விழால விஜய் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, திருமா அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியில தான் வந்து பாத்தீங்கன்னா மனசெல்லாம் இருக்கும், ஆனா வந்து திமுகவுடைய வந்து பாத்தீங்கன்னா ஊடுருவலால இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில வந்து திருமா அவர்களால கலந்துக்க முடியல. இதை நாம வந்து பாத்தீங்கன்னா எப்படி பார்க்கிறது? உண்மையாக வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய இந்த அட்டூழியத்தை நாம ஒழிச்சு கட்டணும், இதை கட்டணும், அதை கட்டணும்னு 1008 விஷயங்களை வந்து பேசியிருந்தாங்க. இது மட்டும் கிடையாது, விடுதலை சிறுத்தை கட்சியுடைய துணை பொதுச் செயலாளராக வந்து அவர் வந்து நியமிக்கப்பட்டார். அவருடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா ரெட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தக வெளியீட்டு விழால கலந்துகிட்டாரு. அவர் கலந்துகிட்டது மட்டும் கிடையாது, திமுகவை போட்டு வந்து பாத்தீங்கன்னா கிளி கிளின்னு கிழிச்சிட்டு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா கொள்கை ரீதியான தலைவர்கள் வந்து கண்டிப்பா தமிழகத்துடைய முதலமைச்சரா வரணும், அந்த வரிசையில வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் இருக்கிறார் அப்படின்னு ஒரு முட்டும் கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியிலிருந்து அங்க போனா வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா. இதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்களை வைத்து வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரசியல் செய்யுது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா உடைச்சி விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட சூழல்கள்லாம் வந்து பண்ணும் பொழுது பெரும்பகுதி வந்து பாத்தீங்கன்னா பட்டியல் சமூகத்திலிருந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா பல இளைஞர்கள், அங்க இருக்கிற விஜய் ரசிகர்கள் அப்படின்னு பெரும்பகுதியா வந்து போயிட்டு இருக்கிறாங்க. அதோடைய வெளிப்பாடாதான் வந்து பாத்தீங்கன்னா திருமா அவர்கள் வந்து விஜய் அவர்கள் எப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா கட்சியை ஆரம்பிச்சாரோ, விஜய் அவர்கள் எப்பொழுது வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டியில வந்து அந்த மாநாடு நடத்தப்பட்டதோ அன்னிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கதறிட்டு இருக்கிறாரு. அவரு மட்டும் கிடையாது, ஒருபுறம் வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா கதறிட்டு நிக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா சீமான் அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தை அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுக்கள் பெருமளவிற்கு இருந்தது பூரா இன்னைக்கு விஜய் அவர்களுடைய அரசியல் வருகையால மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா வாஷ் அவுட் ஆகிறதுக்கான சூழலுக்கு தள்ளப்பட்டுருச்சு. அப்படியாப்பட்ட சூழலை தான் இப்படியாப்பட்ட நிகழ்ச்சிகள்ல வந்து பாத்தீங்கன்னா நான் கலந்துக்க கூடாது அப்படின்னு திருமா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சுத்திக்கிட்டு இருக்கிறாரு. திமுக ஒரு பக்கம் நீ அங்க போன அப்படின்னா உன்னை வந்து பாத்தீங்கன்னா கூட்டணியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்றதுனாலயே இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தை கட்சியில இருக்க திருமா மட்டும் கிடையாது, அதுல இருக்கிற அனைத்து கட்சி பொறுப்பாளர்களும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொம்பு தூக்குற வேலையா தான் 2021ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது இங்க இருக்கிற அனைத்து மக்களுக்குமே தெரியும். ஏன் இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பல நேரங்கள்ல பல இடத்துல வந்து பாத்தீங்கன்னா திருமா அவர்களுடைய இந்த செயல்பாடுகளை வந்து பாத்தீங்கன்னா போட்டு கிழிச்சிருக்கிறாரு. அதையெல்லாம் தாண்டி பாமகவுடைய வந்து பாத்தீங்கன்னா செய்தியாளர் சந்திப்புல வந்து பாத்தீங்கன்னா சந்திக்கிற, இல்ல ஊடகத்துல வந்து பாத்தீங்கன்னா போய் நேரலையில வந்து பாத்தீங்கன்னா விவாதத்துல கலந்துக்கிற பாமக சார்ந்தவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இது குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா பல நேரங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் எந்த கூட்டணியில இருந்தாலும் அங்க தவறு இருந்துச்சு அப்படின்னா தவறை வந்து பாத்தீங்கன்னா சுட்டி காட்டும். ஆனா இன்னைக்கு முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடைய அடிவரடியா வந்து பாத்தீங்கன்னா மாறி போயிடுச்சு. அதனால திமுக எது செஞ்சாலும் சரி அது சரி அப்படின்ற ஒரு உள்நோக்கத்தோட வந்து விடுதலை சிறுத்தையும் வந்து பாத்தீங்கன்னா திருமா அவர்களும் வந்து இருந்துட்டு இருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தெல்லாம் பட்டவர்த்தனையா வந்து பாத்தீங்கன்னா போட்டு கிழிச்சிட்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் தாண்டி விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த புத்தகத்தை வந்து வெளிப்பாடு செஞ்ச பின்னாடி நேற்று வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்கள்ல நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விவாத மேடைகள்ல விடுதலை சிறுத்தைகள் வந்து பாத்தீங்கன்னா போய் கலந்துகிட்டாங்க. அந்த கலந்துகிட்டதுல ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வன்னி அரசு அப்படின்னு சொல்லப்படுகின்ற பன்னி அரசு அவர்களும், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆளூர் ஷானவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏ இருப்பாரு, அவரும் வந்து பாத்தீங்கன்னா போட்டு விஜய் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா கிளி கிளின்னு கிழிக்கிறன்ற போர்ல போட்டு கதறிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா ஐயோ எங்க ஓட்ட போறா வந்து பாத்தீங்கன்னா ஏன் ஏன் நீ வந்து பாத்தீங்கன்னா சினிமா துறையில இருந்து வந்து இங்க வந்து பிரிச்சுட்டு போற அப்படின்ற ஒரு பெரும் பயம் வந்து பாத்தீங்கன்னா உருவாயிட்டு இருக்கு. இதோடைய பிம்பமா வந்து பாத்தீங்கன்னா நாம இந்த காணொலியை பதிவு பண்றதுக்கான மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதோட நிறுத்த போறது கிடையாது. பட்டேல் சமூகத்தை அவர்களை வந்து பாத்தீங்கன்னா குறிவைத்து அம்பேத்கர் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா ரெப்ரசன்டேஷன் பண்ணி இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா பண்றவரு அடுத்தபடியாக தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை தலைவர்கள் ஒருவராக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்த கடலூர் அஞ்சலையம்மாள் படையாட்சி அவர்களை வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. அப்படி பார்க்கையில கண்டிப்பாக கடலூர் அஞ்சலையம்மாள் படையாட்சி அவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புத்தக வெளியீடு வந்து பாத்தீங்கன்னா நடப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பாமக இது போலலாம் விடுதலை சிறுத்தைகள் போலாம் கதறிட்டு நிக்காது. நீ என்னவா பண்ணிட்டு போ, புரியுது இல்லையா? பாமகவுக்கு இருக்கிற ஓட்டு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா பாமக இருக்குதான் செய்யும். பாமக வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் இந்த அரசியல் விஷயத்துல வரும்போதெல்லாம் பெருமளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டுக்கிறதே கிடையாது. ஏன்னா நீங்க மாட்டும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களுடைய அரசியலை பண்ணிட்டு போங்க, உங்களால முடிஞ்ச வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய இளையோர்களையோ வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்களையோ கவர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுகளை வாங்கிட்டு போயிட்டே இருங்க, முடிஞ்சா பண்ணிக்கங்க அப்படின்ற ஒரு இடத்துலதான் வந்து பாத்தீங்கன்னா பாமக எப்பொழுதுமே தில்லா நிக்குது. அதனால கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்களுக்கு எப்படி வந்து பாத்தீங்கன்னா புத்தகம் வெளியீடு செய்யப்பட்டதோ அப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்மளுடைய வந்து பாத்தீங்கன்னா கடலூர் அஞ்சலையம்மாள் படையாட்சி அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கூடிய விரைவில் வந்து பாத்தீங்கன்னா புத்தக வெளியீட்டு விழா நடக்கும். கண்டிப்பா நடத்தியே தீருவாங்க. முக்கியமா வன்னியர் சமூகத்தை சார்ந்த வந்து பாத்தீங்கன்னா அனைவருமே நமக்கான அரசியலை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா சரியான திசையில பயணிக்கணும். விஜய் அவர்களை ஆதரிக்கிறதோ, திமுக ஆதரிக்கிறதோ, அதிமுக வந்து பாத்தீங்கன்னா ஆதரிக்கிறதோ எந்த மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா பலனை கொடுக்கும் அப்படின்ற விஷயத்தோட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து அரசியல் ரீதியாக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் அப்படின்ற இடத்துல நான் வந்து பண்ண சொல்றேன். குறிப்பா இன்னும் சொல்ல போனேன்னா ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவையோ இல்ல விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் விஷயத்தையோ பெரும்பகுதி வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். புரியுதுங்களா? இது என்னுடைய நிலைப்பாடு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த கட்சிகளை, திராவிட கட்சிகளை நீங்க ஆதரிப்பதும் இல்ல வந்து பாத்தீங்கன்னா வரப்போற புது புது கட்சிகளை வந்து ஆதரவு கரம் நீட்டுறதும் ஒவ்வொரு வன்னியருடைய மனநிலையை பொறுத்து தான் வந்து பாத்தீங்கன்னா அமையும். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா விஜய் அவருடைய அரசியல் வருகையால பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொந்தரவு இருந்தாலும் பெரும்பகுதி வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பெரும்பான்மை சமூகமா சொல்லப்படுகின்ற பட்டியல் சமூகத்துக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பேரடியா அமைஞ்சிருக்கு. பேரடி அப்படின்னா அந்த மக்களுக்கு கிடையாது, அந்த மக்களை வைத்து வந்து பாத்தீங்கன்னா அரசியல் செஞ்சுட்டு இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சிக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பேரடியா வந்து மாறி இருக்கு. அதே போலதான் திமுகவுக்கும் அதோடைய பிம்பமாகத்தான் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து நேற்று கூட வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர் அவர்கள் வந்து நாங்கள் வந்து அம்பேத்கர் அவர்களுக்கு இதை பண்ணியிருக்கோம், அதை பண்ணியிருக்கோம், நாங்கள் வந்து பட்டேல் சமூகத்துக்கு அவ்வளவு தூரம் பண்ணியிருக்கோம் அப்படின்ற அறிக்கையெல்லாம் விட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால முடிந்த அளவுக்கு வன்னியர்கள் தெள்ள தெளிவான வந்து பாத்தீங்கன்னா அரசியலை நோக்கி நகர்ந்தே வந்து பாத்தீங்கன்னா தீரணும். விழிப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா நாம சரியானவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போடணும் அப்படின்ற சிந்தனையை எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா விதைச்சுக்குங்க அப்படின்னு மீண்டும் மீண்டும் அன்போட வந்து பாத்தீங்கன்னா விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலங்கொண்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.